நான் வரும்போது கூட திருச்சி ஏர்போர்ட்டில் கேள்வி கேட்டாங்க. இன்னைக்கு இங்கே இருக்கிற கல்வி மந்திரி, பள்ளி கல்வித்துறை மந்திரி இன்னைக்கு போய் டெல்லியில் மத்திய கல்வித்துறை மந்திரி பார்த்து ஒரு மனு கொடுத்துருக்குறாங்க. அதில் திருமதி கனிமொழியும் போய் கொடுத்துருக்குறாங்க. அதில் வந்து எஸ்எஸ்ஏ திட்டத்தில் மாநில அரசுக்கு வர வேண்டிய நிதி வரலைன்னு இருக்காங்க. இது காரணம் என்ன? திமுக தான் காரணம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் எமர்ஜென்சி காலத்தில் இன்றைக்கு மாநில பட்டியலில் இருந்த கல்வியை இன்றைக்கு மத்திய கல்வி பொதுப்பட்டியல் கொண்டு சேர்த்திட்டாங்க. கல்வித்துறையில் மத்திய பொது மத்திய கல்வி மத்திய பொதுப்பணி பொதுப்பட்டியலுக்கு கொண்டு போய் மாற்றப்பட்டு விட்டது. மாநில பட்டியலிருந்து மத்திய பட்டியலுக்கு மாற்றிட்டாங்க. ஏன் பதினாறு ஆண்டு காலம் திமுக ஆட்சி அதிகாரத்தில் இருந்தாங்க. மத்தியில் பாரதிய ஜனதாவோட அஞ்சு வருஷம் இருந்தாங்க, மத்தியில் அமைச்சராக இடம்பெற்றிருந்தாங்க. காங்கிரஸோட அஞ்சு வருஷம் மத்தியில் அமைச்சராக ஈடுபட்டிருந்தாங்க. அதுக்கு பிறகு ஐ கே குஜரால், திரு தேவகவுடா அவர்கள், அப்புறம் வி பி சிங், இப்படி பல பிரதமர் ஆண்டபோது அவருடைய அமைச்சரவையில் திமுக அங்கம் வச்சுது. அப்பவே நீங்க இந்த சட்டத்தை கொண்டு வந்து இன்றைக்கு மத்தியில் இருக்கின்ற அந்த பொதுப்பட்டியலிருந்து கல்வி பொதுப்பட்டியலிருந்து மாநில அரசு மாநில பட்டியலுக்கு மாற்றப்பட்டிருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்காது. அதுக்கெல்லாம் காரணம் திமுக. இன்றைக்கு என்ன மத்திய அரசை குறை சொல்லிட்டு இருக்காங்க. இத்தனைக்கும் காரணம் திமுக. அண்ணா திமுக பொறுத்த வரைக்கும் இப்படிப்பட்ட வாய்ப்பு கிடைச்சிருந்தா உடனடியாக நாங்கள் நிறைவேற்றியிருப்போம்.